திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய வெண்பா அந்தாதி தொடரில் வாக்கிலியே என்ற வெண்பாவை நேற்று பார்த்தோம். இனிது என்று முடித்திருந்தோம். அந்த இனிதிலிருந்து இன்று யாம் தொடங்குகின்றோம். இனிது இனிது இவ்வுலகில் என்ன இவ்வினிது, கனிந்து அடியார் நாடொறும் செய் காதல் இனிது இனிது, நேய நிதியர் ஈகை இனிது, சிவபூசை வைகல் மாயமகல செய்வது இனிது. இனிது கேட்கின் எங்கும் விரிந்து உயிர்கள் உய்ய இனிய தாய் தந்தை கண்டேனே, கனியா இனிக்கும் அண்ணாமலைத்தேனே, நிறைவை கனிய ஊட்டி அன்னித்த தேன். தேம்பொழில் சூழ் தேசுடையார் தீந்தமிழ் நாட்டின் தலைவர், பாம்பணிவார் கண்ணுதலார் பண்ணிசைத்தார், பூம்புனலார் பாயுமால் போர்விடையார், பற்றறுக்கும் செஞ்சடையார், ஆயுண்மை ஆய் உண்மை நன்றி செய் நல்வாழ்வு. வாழ்வு உழைப்பு துன்பம் கண்டு அஞ்சாமை வாய்மை ஓதல், தாழ்ந்து கமை ஆண்டவன் முன் தாயாய் ஆழ்ந்திருத்தல், தாழ்வின்றி வாழ்ந்தார்கள் தன்மையாம். நெஞ்சே நீ பேழ்கணித்தல் ஏனோ செய் பித்து என்று இந்த 24வது வெண்பாவோடு இன்றைய நாள் நிறைவு செய்திருக்கின்றேன். மீண்டும் தொடர்ந்து இந்த அந்தாதி வரும். அன்பர்கள் அன்பு செய்க, ஊக்கம் கொடுக்க, நிறைய தங்கள் கருத்துக்களை பதிவிடுக. இதெல்லாம் செய்தால் தானே ஒரு படைப்பாளனுக்கு ஊக்கமாக அமையும். சரிங்களா? செய்யுங்க. அண்ணாமலைக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.